இருகூர் பேரூராட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய சந்திரன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இருகூர் தேவர் பேரவையின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பசும்பொன் மு. முத்துராமலிங்க தேவர் ஐயா அவருடைய நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழா, அறுபத்தி மூன்றாவது குருபூசை விழா. இந்த குருபூசை விழாவையும் ஜெயந்தி விழாவையும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய இ கே சந்திரசேகரன் அவர்களே, அனைவரையும் வரவேற்பதோடு மாத்திரமல்ல, இந்த விழா இவ்வளவு ஒருங்கிணைப்பாக செயல்பட்டு சீரோடும் சிறப்போடும் ஒருங்க எல்லாரும் அரவணைத்து கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு பணியாற்றிய ஒரு ஒரு அமைப்பினுடைய செயலாளர் என்றால் என்ன என்பதற்கு உதாரணமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பேரவையுடைய செயலாளர் தம்பி சிதம்பரம் அவர்களே, இந்த விழாவிலே அனைத்து ஒத்துழைப்புகளையும் நிர்வாகிகளுக்கு தந்து வழிநடத்துவதற்கு துணை புரிந்திருக்கக்கூடிய பொருளாளர் பூபதி ராஜா அவர்களே, இவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அன்போடு அனைத்து துறைகளில் பணியாற்றி தனது சொந்த தொழில் கூட பாராமல் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, காலதாமதமோ கால விரயமோ பொருள் விரயமோ அனைத்திற்கும் உட்பட்டு எடுத்த காரியம் செயலாற்றப்பட வேண்டும், வெற்றிகரமாக அமைய வேண்டும் எண்ணத்தின் காரணமாக பணியாற்றிய மரியாதைக்குரிய உற்சாகம் சின்னத்தம்பி அவர்களே, இந்த விழாவிலே பங்கு பெற்று சீரோடும் சிறப்போடும் முன்னிலையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எனக்கு முன்பு பேசி விடைபெற்று சென்ற இருகூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ஆனந்தகுமார் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் பி கல்யாணசுந்தரம் அவர்களே, அதிமுகவின் ஓபிஎஸ் தலைவர் ஏ துரைசாமி அவர்களே, சிலை வைப்பு குழுவைச் சேர்ந்த மரியாதைக்குரிய எனது உற்ற தோழர், நாங்கள் பள்ளிக்கூடத்துலேருந்தே ஒன்றா வந்தோம். பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தையும் ஒரே டெஸ்க்கு கிரவுண்டில் விளையாடணும், காலேஜுக்கு போகும்போது ஒன்றாம் தான் போனோம், இந்த சிலை வைக்கும் போது ஒன்றா தான் பண்ணோம். ஆனால் இதுக்கு சிலையை வச்சாங்க, நான் கொடிக்கடை போட்டேன். ஆனால் அதே மாதிரி இரண்டு பேர் திசைகள் இருந்தாலும் கூட எண்ணங்கள் ஒன்றுதான் என்பதை செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்தும் இதே மேடையில இந்த சிலையை எப்ப திறந்தாங்களோ அன்னைக்கும் அந்த மேடை இருக்கிறேன். இன்னைக்கும் அதே மேடையில் அமர்ந்திருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அதற்கு துணை செய்து கொடுக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஆறுமுகம் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேரூர் கழக செயலாளர் தம்பி தீனதயாளன் அவர்களே, இருகூர் பாரதிய ஜனதா சக்தியினுடைய முன்னோடி மரியாதைக்குரிய ஈகா சக்திவேல் அவர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மணிவாசகம் அவர்களே, இவர் என்ன சார்? தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி மணிகண்டன் அவர்களே, தமாகவினுடைய செயலாளர் கார்த்திகேயன் அவர்களே, மக்கள் நீதி மையத்தினுடைய செயலாளர் தம்பி தனபால் அவர்களே, இவர்களோடு சேர்ந்து நம்மூர் ஒட்டுமொத்தமான மக்கள், ஒட்டுமொத்த மக்கள் தான் எல்லாரும் தனித்தனியாக கூட நான் ஒரு கூட்டம், இன்னொரு கூட்டம், மற்ற ஒரு கூட்டம் என்கிற அளவுக்கு இருவூரிலே குலதெய்வ கூட்டத்தார்கள். மணிகாரர் கூட்டம், ஆயப்புறான் கூட்டம், கருவாயன் கூட்டம், பொசுகினி கூட்டம், வள்ளியம்மன் கூட்டம், கொத்தா கூட்டம், கொழுக்கட்டை கூட்டம், பகவை தேவர் கூட்டம், நல்லாத்தேவன் கூட்டம், இலக்காரன் கூட்டம், கமலத்தேவன் கூட்டம், கம்பத்துக்காரன் கூட்டம், முக்குந்தர் கூட்டம், நடுவளவு கூட்டம், பூசாரிகள் கூட்டம், செல்லாண்டியம்மன் கூட்டம், ஆயத்தான் கூட்டம், வேடசாமி கூட்டம், வீரவாச்சியம்மன் கூட்டம், கணக்கன் கூட்டம், வீர ரங்கம்மாள் கூட்டம், வாடி வளர்த்தான் கூட்டம், காரணப்பெருமாள் கூட்டம், வெற்றியம்மன் கூட்டம், சந்தன கருப்பன் கூட்டம், அருகித்தான் கூட்டம். ஆக இருபத்தைந்து கூட்டம். இந்த இருபத்தைந்து குடும்பத்தை தவிர இருகூர் குலதெய்வாட்சியில இன்று மாத்திரமல்ல, கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள், கொஞ்ச நெஞ்சமல்ல, நமக்கு அறிந்தெழுதி ஆயிரம் ஆண்டுகளாக இருபத்தைந்து குடும்பம் தான் இந்த ஊரை வாழ்ந்து வளர்த்தி வாழ்ந்த குடும்பங்கள் இந்த இருபத்தைந்து கூட்டங்கள் தான். ஆகவே இருபத்தைந்து கூட்டத்தை சேர்ந்த ஒட்டுமொத்தமாக இருந்து கொண்டாடுகின்ற ஒரு விழா நமது பஞ்சாயத்தை எந்த விழாவையும் நடத்த முடியாது. ஒன்னா ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுவோம், அந்த கோயிலில் அந்த பகுதியிலேயும் அதிகமாக வருவாங்க போவோம். அது பள்ளிக்கூடத்து நிகழ்ச்சி பண்ணுவோம், பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெற்றோர் வருவோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி கொட்டுகின்ற வெயில், கொதிக்கின்ற கார்களுக்கு எங்கேயாவது வெயில்ல இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்த துணை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை கூட்டத்தினுடைய மகளிர், உங்கள் கால் பொன் பொன் பாதங்களில் விழுந்து உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன். ஏன்னு கேட்டால் நான் ஆம்பளை வந்து வர்றது வேற. காலை எட்டு மணியிலிருந்து சாப்பிட்டு சாப்பிடாம ஊரை சுற்றி நான்கு மணி நேரம் இந்த வெயில தாக்கி முளைப்பாரி எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா இதற்கு என்ன காரணம்? தான் பெற்ற குழந்தைகளுக்கு கல்யாணம் நடத்த கூட இந்த பாடுபட மாட்டாங்க. தன் குடும்பத்தில் நடத்தக்கூடிய எந்த விசேஷம் இருந்தாலும் கூட இந்த பாடுபட மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் நம் இனத்தினுடைய தலைவன், நம்மை வாழ வைக்கக்கூடிய குடும்பத்தினுடைய தெய்வம் ஒரே தெய்வம் தான். நாமெல்லாம் பல தெய்வங்களை வணங்குறோம். ஆனா எல்லோருக்கும் பொதுவான தெய்வம் தேவர் திருமகனார். அந்த தேவர் திருமகனார் ஜெயந்தி விழா இருவூரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் இருவூரை சேர்ந்தவர்கள் என்கின்ற ஆணவத்தோடு, இருவூரை சேர்ந்தவர்கள் என்ற மமதையோடு நம் ஊரை சேர்ந்த எல்லாத்துக்குமே உண்டு. அதை நாம் வரவேற்போம். நாம் வந்து மற்ற ஊர்க்காரர்களுக்கு முன்னுதாரணமாக இருப்போம் என்பதை பறைசாற்றுவதற்காகத்தான் அத்தனை குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். கோயம்புத்தூரை பொறுத்தளவு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் தேவர் இருக்கிறாங்க. தேவர் கம்யூனிட்டி ரெண்டரை லட்சம் பேர் இருந்தாலும் கூட அது மாத்திரமல்லாமல் முப்பது நாற்பது லட்சம் அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஒரு அத்தனை சமூகம் ஒரு ஒரே குடும்பமாக வழிகாட்டுதலாக வாழக்கூடிய ஒரு ஊர், மிகவும் பழமையான ஊர் இருகூர். இருகூருக்கு ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, நான் இங்கே பக்கத்துல இருக்க சிவன் கோயில், அந்த கோயில் எப்படா உருவாகும் பார்த்தா மூவாயிரம் வருஷம் ஆச்சுக்கிறான். நம்மளுக்கு தெரிஞ்ச ஆயிரம் வருஷம், நம்மளுக்கு முன்னால் மூவாயிரம் வருஷம் யார் இருந்தாங்கன்னு தெரியாது. அது பாரம்பரியம் மிக்க பரம்பரை ஊர் என வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம ஜனங்கள் முன்னோடி என்று சொன்னால் இருகூருக்கு மாத்திரம் அல்ல, மாவட்டத்திற்கே முன்னோடியாக திகழக்கூடிய அளவிற்கு இந்த விழா சீரோடும் சிறப்போடு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒட்டுமொத்த காரணமே நம் ஊரை சேர்ந்த தாய்மார்கள் என்பதை மனதில் எண்ணி பார்க்கும் உள்ளபடியே நாம் மகிழ்ச்சி அடைவோம். எதற்காக இந்த ஜெயந்தி விழா? எல்லோரும் பிறக்கலாம், எல்லோரும் சார். எதற்காக தேவத பெருமானுக்கு திருவிழா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு உக்கரவாண்டி தேவனுக்கு இந்திராணி அம்மையாருக்கு மகனாக பிறந்தவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். பிறந்த ஆறு மாசம் அந்த அம்மா இந்திராணி அம்மா போயாச்சு. போய் ஆறு மாசம் கை குழந்தைய சென்னுன்றது தெரியாம அவங்க அப்பா உக்கரவாண்டி தேவர் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வேறு கல்யாணம் பண்றார். வேறு கல்யாணம் பண்ணால் என்றால் எடை குடி மூட்டை குடிதானே, மாற்றாந்தாய் என்பது மனப்பான்மை வரக்கூடாது என்பதை காரணமாக முத்துராமலிங்க தேவருடைய அம்மையா அவங்க அம்மாவோட அம்மா பக்கத்தில் இருக்கக்கூடிய டி கள்ளிப்பட்டி, டி கள்ளிப்பட்டி நம்ம ஊர் எல்லாத்துக்குமே தெரியும். என்ன கோயில் நம்ம இருவூர்லேருந்து குற்றாலம் போற அத்தனை பேருமே திருமங்கலம் மெயின் ரோடு திருமணாலே டி கள்ளிப்பட்டி தான். அந்த ஊர்ல குழந்தையா எடுத்து கொடுத்து வளர்த்தவர் தான் அவங்க தாயார். அவருடைய தாயாருடைய அம்மா பிறந்தது இந்துவா பிறந்தார். அவருக்கு பால் ஊட்டி வளர்த்த யாருன்னு கேட்டா ஆயிஷா பேகம் என்கின்ற இஸ்லாமிய பெண். நல்லா புரிஞ்சுக்கொண்டீங்க. இந்துவாக பிறந்தவருக்கு உடம்புல ஓட ரத்த தாய்ப்பால் ஊட்டி வளர்த்தியது ஒரு இஸ்லாமிய பெண். ஆகவே உடம்பு வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு ரத்தம் தான் ஓடுது. அவருக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்தாரு. ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் படிப்பை சொல்லித் தந்தது வேளாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் பிள்ளைமார் குடும்பத்தைச் சேர்ந்தவன் தான் படிப்பு சொல்லி கொடுத்தாங்க. பக்கத்துல மதுரை பக்கத்துல இருக்க திருமங்கலத்துல ஹைஸ்கூல் படிக்கிறாரு. அங்க படிக்க வச்சது யாருன்னு கேட்டா செட்டியார் இனத்தை சேர்ந்தவர்கள். மதுரையில கல்லூரியில மிஷன் கல்லூரியில கல்வி போட்டி தந்தவர் யாருன்னு கேட்டா கிறிஸ்டின். அதனால வந்து இந்துவோ முஸ்லீமோ கிறிஸ்டினோ இருக்கக்கூடிய அனைத்து ஒட்டுமொத்த மூணு சமூகத்தையும் சேர்ந்த மொத்த உருவமாகத்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். அவர் பிறந்தது வளர்ந்தது அத்தனை இயற்கையை அமைஞ்சது, யாருக்கும் அமையாது. ஆக மூன்று சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு ஒரே பிள்ளை தேவர் பெருமான் அவர்கள். தேவர் பெருமானாக இருந்தாலும் நம்ம ஜாதிக்காக ஒரு தலைவராக அல்ல, அனைத்து ஜாதிக்கு உயர்த்துவதற்காக பாடுபட்டார். பள்ளி படிப்பை முடிஞ்சு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல மெட்ராஸ் போறார். எதுக்காக? குடும்ப சொத்தின் காரணமாக அங்கே ஒரு வக்கீல் சந்திக்கு போகும்போது மெட்ராஸ் ஒரு சீனிவாச ஐயர் இருக்கார். அந்த ஐயர்கிட்ட கேஸ் நடத்திட்டு இருக்கும்போது சீனிவாச ஐயர் மூலியமா நீங்க வந்து உங்களுக்காக வாழ்ந்தா பத்தாது, மதுரையில் இருக்கக்கூடிய மாத்திரமல்ல, தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களும் மிகவும் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். மேல் ஜாதிக்காரர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள் என்ற எண்ணத்தை நீங்கள் அவர்களை எல்லாம் வரவழைக்க வேண்டும் என்று கூறியதை கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள அத்தனை தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தொடக்கூட தீண்டத்தகாத என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களையும் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் கூட்டிச் சென்ற பெருமகனார் தான் தேவர் திருமகனார் தான். ஆகவே அந்த கூடம் இருந்தாலும் கூட அவருக்கு எதிர்ப்பார் நம்ம தேவரிடமே திரும்புது. எப்படி திரும்புது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தல், பிரிட்டிஷ்காரன் ஆட்சி நடக்குது. பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற தொகுதியில நமது மா நமது இனத்தினுடைய முதுபெரும் தலைவர் முன்னோடியாக இருந்து சேதுபதி மகாராஜா. நம்ம ஜாதியிலேயே தேவரிடத்து முக்குளத்தோருக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய குடும்பம் ராமநாதபுரம் சமஸ்தானம். அந்த சேதுபதி மகாராஜாவை காங்கிரஸ் கட்சி நிறுத்தது. அவரை எதிர்த்து போட்டி போட்டவர் தான் மரியாதைக்குரிய முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அப்ப நம்ம பிரிட்டிஷ்கார வாய்ப்பூட்டு சட்டம், வாய்ப்பூட்டு சட்டம் தான் பேசக்கூடாது. அப்படி ஒரு கொடுமையானது, வாயை திறந்து பேசவே கூடாது என்கின்ற அளவுக்கு அந்த வாய்ப்பூட்டு சட்டத்தை மீறி அந்த தேர்தலில் நின்று சாணகட்டியே சாணகாட்டியே அவ்வளவு பெரிய ஜமீன்தாரை ஜெயிச்சு வந்த இயக்கம் தான் நம்ம முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வரலாறு. இதுக்கு மேல சொல்ற ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து இருக்கக்கூடிய புதுபெரும் தலைவர்கள் நம்ம வாழ்ந்த காலத்துல பெரிய தலைவர்கள் யாருன்னு கேட்டா பசும்பொன் தேவர் ஐயாவுக்கு பின்னாடி ஈவேரா பெரியார் அவர்கள் சொல்லுவாங்க, பேரறிஞர் அண்ணா அவர்களை சொல்லுவார்கள். அவர்களுக்கு பின் நாமெல்லாம் வந்த காலகட்ட அரசியல் மாற்றங்கள் எப்படி இருந்தாலும் கூட பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் தான் பெருந்தலைவர். இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே மிகப்பெரிய தலைவர் காமராஜ் அவர்கள். அந்த காமராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு விருதுநகர் நகரசபை தேர்தல் தேர்தலில் போட்டி போடுறார். தேர்தலில் போட்டி போடுறாங்க, அவர் மண் தள்ளுபடி பண்றாங்க. ஏன் தள்ளுபடி பண்றாங்க? அவர் சொத்து சுகம் கிடையாது. அது சொத்து சுகம் இல்லை, கந்தாய ரசீது கிடையாது, பட்டதாரி இல்லை. அவருடைய வேட்புமனு தள்ளுபடி பண்ணுவதன் காரணமாக அவர் சொத்து கொடுத்து ஒரு பத்து ஆட்டுக்குட்டி வாங்கி அவர் கந்தாய ரசீது போட வச்சு அந்த காமராஜ் அவர்களுக்கு விருதுநகர் நகராட்சியிலே வேட்பு வேட்பாளராக இருக்க முன்னுதாரணமாக இருந்தவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆகவே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெருந்தலைவர் காமராஜுக்கோ மகாத்மா காந்திக்கோ தந்தை பெரியாருக்கோ வழிகாட்டியாக இருந்துட்டார் என்று சொன்னால் அதெல்லாம் நாம் செய்த பாக்கியம். ஆகவே அத்தகைய மகான் இன்று உயிரோடு இல்லை.
வாழும் மகானாக ஒரு ஜெயந்தி நடத்தக்கூடிய அளவிற்கு அறுபத்தி மூன்று ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு காலமாயிராரு. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்து வளர்ந்து அறுபத்தி ஆறு மூன்று ஆண்டுகள் கழித்து ஜெயந்தியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஜெயந்தி மூலமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்க நம்ம தேவர் இனம் மாத்திரம் அல்ல, நமது மாவட்டத்தில் இருப்பது மறுக்க இருந்தாலும் கூட நம் ஊரை பொறுத்தளவு எல்லா இனத்தை சேர்த்து இருக்கிறான். நாய்க்கு இருக்கிறா, கவுண்டர் இருக்கிறா, முதலாளி இருக்கிறா, தேவேந்திரகுலம் இருந்து பள்ளர் பறையது சக்கலி மன்னார் பதினாறு ஜாதி இருக்குது. அத்தனை ஜாதிகளை ஒன்றிணைத்து அரவணைத்துக் கொண்டு எல்லோருக்கும் தேவனுடைய எண்ணப்படி தேவனுடைய கருத்துப்படி நாம் வழிகாட்டுவதோடு துணை நின்று நாம் எல்லோரும் ஒத்துழைப்போடு ஒரே குடும்பமாக வாழத்தான் இந்த தேவர் பேரவையின் சார்பாக இந்த ஜெயந்தி விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த கொட்டுகின்ற வெயிலும் எல்லோரும் சிரமம் பாராமல் கலந்து கொண்டு இந்த விழா சிறக்க ஒத்துழைத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நன்றியும் கூறிக்கொள்வதோடு இவ்வளவு ஒரு சிறப்பான மேடை அமைத்து பேசுவதற்கு சந்தர்ப்பத்தை நல்கிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையில் எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அண்ணாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.